சிம்பிளாக கார்த்திகை அப்பம் பார்க்கலாம். அரிசி எதுவுமே ஊற வைக்க தேவையில்லை, டக்குன்னு நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு, 3/4 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை, 3 போல் ஏலக்காய் சேர்த்துட்டு 1/2 டீஸ்பூன் போல் சுக்கு பவுடர், 1 டீஸ்பூன் போல் பேக்கிங் சோடா, கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு ஒரு பெரிய வாழைப்பழமாக ஒரு வாழைப்பழம் எடுத்துக்கோங்க. சின்னதாக இருந்தால் 2 கூட சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா பவுடராக ஆயிரும், இந்த மாதிரி இருக்கும். இப்போ ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, ரொம்ப ஒரே அளவு சேர்த்துக்க தேவையில்லை. நல்லா நைஸாக அரைச்சிக்கணும், கொஞ்சம் கூட திப்பி இல்லாமல் நல்லா நைஸாக இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. தண்ணி பத்தாட்டி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம், ரொம்பவும் சேர்க்க தேவையில்லை. இப்போ ஒரு டீஸ்பூன் போல் நெய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போ நல்லா எண்ணெய் நல்லா சூடானதுமே மிதமான சூட்டில் வச்சுட்டு ஒரு ஒரு கரண்டியாக எடுத்து ஊற்றுனீங்கன்னா நல்லா எலும்பி சூப்பராக வரும். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் பொரித்து எடுத்துக்க வேண்டியதான். மேலே கொஞ்சமாக அப்படியே ஆயில் தூவி விட்டிங்கன்னா நல்லா புசு புசுன்னு சூப்பராக வரும். அவ்வளோதான், நம்மளோட கார்த்திகை அப்பம் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அரிசி எதுவுமே நம்ம ஊற வைக்காமல் டக்குன்னு இன்ஸ்டண்ட்டாக செஞ்சு முடிச்சிடலாம். இந்த மாதிரி கோல்டன் கலர் வந்ததுமே வெளியே எடுத்துட வேண்டியதான். நல்லா ஓரத்துலலாம் அவ்வளோ சூப்பராக கிறிஸ்பியாக இருக்குது, உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்குது. ஒன்று பிச்சு காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக சாஃப்டாக உள்ளே அந்த லேயர்லாம் சூப்பராக வந்திருக்கு. இந்த மாதிரி வந்தாலே உங்களோட அப்பம் சூப்பராக வந்திருக்குன்னு அர்த்தம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம பிள்ளை சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.